வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபோட்டோவில் சீல் அடிச்சிருப்பான் இல்லைங்களா, அதை நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ எந்த லொக்கேஷனில் இருக்கோ எடுத்து ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. செலக்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. கலர் ரேஞ்ச் நம்ம வந்து ப்ளூ கலர் ரிமூவ் பண்ண போகிறோம். ப்ளூ கலரில் ஒரு கிளிக் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருக்கோம் நண்பா. நம்மளுக்கு எல்லா இடமும் செலக்ட் ஆகிருக்கும் நண்பா. நம்மளுக்கு இப்போ வந்து எந்த எல்லா இடமும் தேவையில்லை. கீழே இருக்கிற டிஎம்பி மட்டும்தான் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணணும். அதாவது நம்ம சீலை வந்து அழைக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணால் ரெக்டாங்குலர் மார்க்யூ டூல் எடுத்துக்கோங்க நண்பா. இதான் ரெக்டாங்குலர் மார்க்யூ டூல். ஷார்ட்கட் வந்து எம்மு. ஆல்ட்டை பிடிச்சிக்கோங்க நண்பா. ஆல்ட்டை பிடிச்சி மேலேருந்து கீழே வரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஜே கொடுங்க நண்பா. நம்மளுக்கு இங்கே வந்து ரெண்டாவது ஓப்பன் ஆகிருக்கும். அதாவது ரெண்டு லேயராக வந்திருக்கும். நீங்கள் கண்ணு ஆஃப் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு டெக்ஸ்ட் மட்டும் தனியாக வந்திருக்கும். அப்படியே ஷிஃப்ட்டு பிடிச்சிக்கங்கம்மா. ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு அப்படியே லேயர் பேனலில் ரெண்டுமே டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு டூப்ளிகேட் பண்ணது வந்து இங்கே வந்திருக்கோம் நண்பா. இங்கே வந்து லேயர் ஒன் காப்பி கண்ட்ரோல் பிடிச்சி ஒரு கிளிக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு கீழே செலக்டாக இருக்கும். ரெண்டுத்தையும் கொடுத்து மெர்ஜி பண்ணிக்கோங்க. பண்ணதுனால நம்மளுக்கு வந்து இந்த எழுத்து மட்டும் செலக்ட் ஆகிருக்கும் நண்பா. கொடுத்துருங்க நண்பா. கண்ட்ரோல் எல் அழுத்திக்கங்க. அவுட்புட் லெவல்ஸ்னு இருக்கா, அதை லாஸ்ட்டாக இழுத்து விட்டிங்கன்னா ஒயிட் ஆகிடும். ஒயிட் ஓகே கொடுத்துருங்க நண்பா. அப் அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த ப்ளூ கலரில் இருக்கிறீங்களா, அதை அழைச்சிக்கணும் நண்பா. கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா டி செலக்ட் ஆகிடும். ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஷார்ட்கட்டு ஜே கூட நண்பா. அப்படியே நம்ம லாஸ்ட் வரையும் தேய்ச்சிக்கோங்க நண்பா. அவ்வளோதான் நண்பா. இதேமாதிரி ஹீலிங் ப்ரஷ் வச்சு நீங்கள் ஹீல் பண்ணிங்கன்னா போய்டும் நண்பா. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி இல்லைன்னா clone stamp tool எடுத்துக்கோங்க நண்பா. எடுத்துகிட்டு நம்ம ஆல்ட்டு கிளிக் கொடுத்து பக்கத்தில் ஒரு இடத்த வந்து அப்படியே கிளிக் கொடுத்துட்டு வச்சுக்கோங்க நண்பா, போயிடும். அப்படியே கொஞ்சம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த இடம் போயிடும். இந்த ஃபோட்டோ வந்து நம்மளுக்கு குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சரியாக தெரியல. நீங்கள் அப்படியே கொஞ்சம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க நண்பா. கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்கு இது, சின்ன சின்ன டிப்ஸ் தான் நண்பா இது. அப்படியே ஆல்ட்டை பிடிச்சி நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த மட்டும் வச்சுக்க நண்பா, வேறு எந்த இடத்தையும் வைக்காதீங்க, நல்லா இருக்காது. அவ்வளோதான். நம்ம ஃபோட்டோ நம்ம குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால இப்படி வந்திருக்கு நம்மளுக்கு. நம்ம ப்ராப்பராக பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுனால சின்னதாக ஒன்று சொல்லியிருக்கேன் நண்பா. ஸ்டாம்ப் கொடுத்து நம்ம நம்ம நெஞ்சில் கம்மியாகுது, அது அப்படியே ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துருங்கன்பா. நம்மளுக்கு இப்போ தெரியும். இப்போ பழைய ஃபோட்டோ புது ஃபோட்டோ நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கு. அவ்வளோதான். நம்ம இப்படி தான் நம்ம நம்ம எடுக்கணும். இனி வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க நண்பா. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பா. Thank you.